தொண்ணூத்தஞ்சு வயது வரை மூத்தர் சட்டியை தூக்கி கொண்டு தமிழ் சமுதாயத்தின் விடியலுக்காக உழைத்த பகுத்தறிவு பகல்வன் தந்தை பெரியாரை பற்றி பேச இந்த கல்சடைக்கு அருகதை இருக்கிறதா? தன்னைத்தானே மோகித்து சதா சோற்றை பற்றியே சிந்தித்து அடுத்தவரை மிரட்டியே பணம் திரட்டி வாயை அடகு வைப்பதை பிழைப்பாக கொண்டு வாழும் புது பிராணி ஒன்றை பிடித்து பெரியாரை கொச்சப்படுத்தி பேச கூலி கொடுத்து கொண்டிருக்கிறது ஆரிய கூட்டம். அவனுக்கு வெக்கமும் கிடையாது, மானமும் கிடையாது, சூடும் கிடையாது, சொரணையும் கிடையாது. எவன் கொடுத்தாலும் எதிர் வீட்டை பார்த்து குறைப்பான், எவன் ஏவி விட்டாலும் எதிரி நிற்பனை பார்த்து கனைப்பான். உழைக்காமல் உண்டு பெருக்குவதற்கு எது எப்போது பயன்படுமோ அதை அப்போதே பயன்படுத்திக் கொள்பவன் அவன். செத்து மடியும் ஈழத்தமிழன் வீட்டில் இருந்தே சொத்து பறித்து வாழ்ந்தவன். இலவு வீட்டில் காசுக்கு ஒப்பாரி வைக்க போன ஒரு பெண் பந்தலிலே பாவக்கா பாடிய பாட்டை தமிழ்நாடே அறியும். பந்தலிலே பாவக்கா பந்தலிலே பாவக்கா என்று ஒரு பெண் ஒப்பாரி வைக்க, போகையிலே பார்த்துக்கலாம் போகையிலே பார்த்துக்கலாம் என்ற இன்னொரு பெண் பாடியதாக ஒரு பாட்டு உண்டு. இலவு வீட்டில் பாவக்காய் பறித்த பாவி அவன்தான். ஐயோ பாவம், இவன் பேச்சை உண்மை என நம்பி அந்த மக்கள் பணம் அனுப்பி பிழைக்க வைத்தார்கள். அவர்களது உழைப்பை சூறையாடி உண்டு கொடுத்தான். நாள்பட நாள்பட அவர்களுக்கும் இந்த விச ஐந்து என்று தெரிந்து போனதால் டாலர் அனுப்புவதை நிறுத்தினார்கள். இவனுக்கு டல்லடித்தது பிழைப்பு. ஈழத்தமிழரை ஆதரித்து பிழைப்பது முடிவுக்கு வந்ததும் ஈன பிழைப்பு ஐடியா ஒன்று கிடைத்தது. திராவிட இயக்கத்தை, திராவிடத்தை, தந்தை பெரியாரை, திராவிட இயக்க தலைவர்களை திட்டி பிழைக்க இங்கே சிலரால் தட்சணை தரப்படுகிறது என்ற தகவல் கிடைத்தது. அந்த பக்கம் போனான், ஆரியத்தின் பக்கம் போனான். திராவிடத்தை திட்ட நாக்கு வாடகைக்கு விடப்படும் என்பதுதான் அவனது கட்சி கொள்கை. இப்படி ஒருவனுக்காகத்தானே அந்த கும்பல் காத்து கிடக்கிறது. உடனே மார்வாடி மூலமாக காசுகளை அனுப்புகிறது. கத்து காசு, இதுதான் உத்தரவு. கத்த கத்த காசு, இன்னும் இன்னும் என்று கத்த சொல்கிறார்கள். சவுண்டுக்கு தக்க அளவில் அமௌண்ட். சி, இப்படி ஒரு பிழைப்பை இந்த யுகத்தில் எவனும் பிழைக்கவில்லை. ஒரு விஜயலட்சுமி தான் வெளியில் வந்துள்ளார். அவர் இவனுக்கு சொல்லும் அடைமொழியை இங்கே நாம் பயன்படுத்த முடியாது. ஆனால் அவனுக்கு அதை பற்றி கவலை இல்லை. உடம்பில் உடை இல்லை என்பதை உணராதவன்.
சோரணை சிறிதும் இல்லாதவன், உமிழ் நீரை சிறுநீராய் கறக்கும் கலுசடையவன். மானமுள்ள ஆயிரம் பேருடன் போராடலாம், மானத்தை பற்றி கவலைப்படாத ஒரே ஒருவனுடன் போராட முடியாது என்றார் தந்தை பெரியார். அது இவன்தான். மானம் இருந்திருந்தால் விஜயலட்சுமியின் ஒரு வீடியோவுக்கே தலைமறைவு ஆகியிருப்பானே. ஆயிரம் வீடியோக்களில் ஒரு லட்சம் வசை சொற்கள் கேட்ட பிறகும் ஒருவனால் எப்படி மீடியாக்களுக்கு முன்னால் பேட்டி தர முடிகிறது? சொந்த பணத்தை கட்சிக்கு கொடுத்து இறந்த பிறகும் இயக்க பிரச்சாரத்துக்கு பயன்படுத்த வகை செய்துவிட்டு போன ஒரு தலைவனை ஊரார் பணத்தில் உண்டு கொளுத்து மிரட்டி பறித்து குடும்பம் நடத்தும் நீ பேச அருகதை இருக்கிறதா? தமிழ் நிலத்தில் எத்தனையோ போராளிகளை உருவாக்கியவர் தந்தை பெரியார். முப்பது ஆண்டுகள் ஒரு போராளி அமைப்பை நடத்திய தம்பி பிரபாகரனையே ஓட்டல் ஓனர் போல் உருவகைப்படுத்தியவன் நீ. தமிழ்நாடு தமிழருக்கு என்ற முழக்கமிட்டவர் பெரியார். இந்திக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முதல் போராடத் தொடங்கியவர் பெரியார். தமிழா தலை நிமிரென்று இயக்கம் நடத்தியவர் பெரியார். ராமாயணம் கோலோச்சிய காலத்தில் திருக்குறளை அந்த இடத்தில் கொண்டு வைத்தவர் பெரியார். தமிழினம் காத்தவர் பெரியார். தமிழ்நாடு என பெயர் சுட்டாமல் நான் ஏன் வாழ வேண்டும் என்றவர் பெரியார். ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் கல்வி, வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் தீர்மானங்கள் கொண்டு வந்தவர் பெரியார். அதற்காகவே இயக்கங்கள் கண்டவர் பெரியார். அவரது போராட்டத்தால் தான் இந்திய அமைப்பு சட்டமே முதல் திருத்தம் கண்டது. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக கோயில் நுழைவு போராட்டத்தை தொடங்கியவர் பெரியார். அதை சட்டமாக்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இப்படி ஒரு சாதனையை உன் வாழ்க்கையில் இருந்து சொல் பார்க்கலாம். அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பதிய கிரை நம்பர் வேண்டுமானால் இப்படி அடுக்கலாம். மானங்கெட்டவன். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்னது பெரியாரின் பொன்மொழி. மாமா கெட்டவன் இல்லை, கேடு கெட்டவன் என்பது உனது பொன்மொழி. நீ பேசு, நீ பேசு, அது உனக்கு தரப்படும் கூலிக்கு நீ செய்யும் பிழைப்பு. இது மாறி நடந்த எத்தனையோ விபூதி வீரமுத்துக்கள் மண்ணுக்குள் புதைந்து விட்டார்கள். பெரியார் தான் மண்ணை பிளந்து எழுந்து சிலையாக மலையாக நிற்கிறார். அவர் மீது செருப்பு வீசி இடத்தில் என்று சிலை இருக்கிறது. ஆனால் நீ நடந்த தடத்தில் ஒரு புல் கூட முளைக்காது. நாயே, இதோடு நிறுத்திக்கொள்.